நீதிமன்றத்திற்கும் காவல்துறையும் உங்கள் கட்டளைப்படி எல்லாம் செயல்படாது. நீங்க உங்க சோழிய பாருங்க. நீதிபதிகள் ஒண்ணும் செவ்வாய் கிரகத்துல இல்ல, இல்ல இதே ஊருக்குள்ளதானே இருக்கிறாங்க. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டினுடைய சட்டம் முல்லை ஒருத்தர் இருக்காருங்க. எந்த கேஸ் நடந்தாலும், எந்த சிக்கல் நடந்தாலும், எந்த பிரச்சனை பெருசா பேசப்பட்டாலும் அதுக்கு ஒரு கருத்து சொல்லுவார். கருத்து கண்ணாயிரமே அவர்தான். அவர்தான் savukku shankar. இன்னைக்கு கோர்ட்டு அவரை போட்டு பொளந்திருக்கு, பொலேர் பொலேர்னு புடனில போட்டிருக்கு. அப்படி என்ன பேசியிருக்கு கோர்ட்டு அப்படின்னா, நீதிமன்றமும் காவல்துறையும் உங்க கட்டளைப்படியெல்லாம் செயல்பட முடியாது. எப்படி நீங்க ஒண்ணும் கட்டளை எல்லாம் போட முடியாது. நீதிமன்றத்திற்கும் காவல்துறையும் உங்கள் கட்டளைப்படியெல்லாம் செயல்படாது. நீங்க உங்க சோழிய பாருங்க. இதெல்லாம் செஞ்சு கருத்து சொல்றோன்ற பேர்ல நீங்க மக்களை தவறாக வழி நடத்துகிறீங்க, அது தவறு, அந்த வேலையை விட்டுரு அப்படின்னு நீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது. என்ன நடந்துச்சு? savukku shankar ஒரு வழக்கு எடுத்துட்டு போறாரு, ஒரு மனு போடுறாரு உயர் நீதிமன்றத்துல. என்ன மனு? எங்களுக்கு சவுக்கு மீடியான்னு ஒரு மீடியா இருக்கு, அந்த மீடியாவை செயல்பட விடாம காவல்துறை பெரிய டிஸ்டர்பன்ஸா வச்சிருக்கு எங்க மேல. அதுலயும் குறிப்பா எஸ்பியா இருக்கிற அருண் அவர்கள் வேணும்னே எங்க மேல ஒரு காழ்ப்புணர்வோடு எங்களுக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்காரு. எங்க பசங்க, என்னுடைய அலுவலகத்துல வேலை பார்க்கிற பசங்க ஒரு இடத்துல மாட்டிக்கிறாங்க ஒரு சின்ன தவறு செய்து, உடனே அவங்க டூ வீலரை பறிமுதல் செய்யற அளவுக்கு கடுமையாக காவல்துறை எங்க மேல நடந்துக்கிறது. எனவே இதை தடுத்து நிறுத்தணும், காவல்துறையுடைய அட்ராசிட்டியை நீங்க தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு தான் அந்த வழக்கு போடுறாரு. இந்த வழக்கு போட்டது மட்டும் இல்லாம இந்திய அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற கருத்துரிமை, செயல் திட்ட உரிமை பதினாறின் கீழ் இவங்க மேல வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் ஒரு பிரேயரை முன்வைக்கிறார். இந்த வச்ச உடனே அந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு போயிருக்கு உயர் நீதிமன்றத்துல. savukku shankar சார்பாக வழக்கறிஞர்கள் வாதாட வந்திருக்கிறாங்க. அவங்கள வச்சு உட்கார வச்சு சும்மா சதச்சு விட்டுருக்கு நீதிமன்றம். ஏன்னா சவுக்கு சங்கரோட வீடியோ எல்லாம் நீதிபதிகள் பார்த்திருக்க மாட்டாங்களா? நீதிபதிகள் ஒண்ணும் செவ்வாய் கிரகத்துல இல்ல, இல்ல இதே ஊருக்குள்ளதானே இருக்கிறாங்க. கட்டாயம் குறைந்தபட்சம் ஒரு தடவையாவது பார்த்துட்டு நான் என்ன அப்படி பேசுறான்னு யோசிச்சிருக்க மாட்டாங்களா இல்லையா? savukku shankar என்ன அவ்வளவு யோக்கியமான ஆளா? அவ்வளவு நேர்மையா நடந்துகிட்டாரா? savukku shankar மேல எவ்வளவு அலிகேஷன்ஸ் இருக்கு. யாரையாவது மிரட்டணும் பணம் சம்பாதிக்கணும்னா அவங்கள குறித்து ஒரு வீடியோ போட்டு அவங்கள மிரட்டி அவங்க மேல அவதூறு பண்ணி அவங்கள்ட்ட பணம் பறிக்கிறாருன்னு அவர் மேல வழக்கு இருக்குங்க. அவர் மேல அவதூறு ப பரப்புறாருன்னு அவர் மேல கடுமையான கோவத்துல பலரும் இருக்கிறாங்க. அவர் யார பிடிக்கலையோ அல்லது யார்கிட்ட காசு வாங்கணும் உடனே வீடியோ போடுறாரு அப்படின்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீதிமன்றம் அதைத்தான் இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்கு. savukku shankar வழக்கறிஞர்கிட்ட நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன பேசியிருக்காங்க தெரியுமா? இந்த கிரிமினல் கேசஸ் எல்லாம் நடக்கும் போது சில பேர் பரபரப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கண்ட மாதிரி தங்களுடைய கருத்துக்களை சொல்லி திசை திருப்புறாங்க. உண்மையா இல்லையா சொல்லுங்க நீதிபதிகள் சொன்னது. அப்படி பல விஷயங்களை இதே சவுக்கு சங்கர் செஞ்சிருக்காருங்க. இந்த பாப்பா ஸ்ரீமதி இறந்தாங்கல்ல கள்ளக்குறிச்சியில, அந்த பொண்ணுடைய மரணம் மர்ம மரணம் என்று பேசப்படும் போது மக்கள் கொந்தளித்த போது அந்த வழக்கே திசை திருப்புற வேலையை பார்த்தது யாரு? இந்த சவுக்கு சங்கர் தானே. இவர் என்ன பண்ணார்? போய் அந்த முதலாளிய கிட்ட சமரசம் பேசிக்கிட்டு முதலாளிய கிட்ட காசை வாங்கிட்டு இந்த பொண்ணு காதலிச்சதுனால தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு திசை திருப்பினாருங்க. இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதுலயும் ஒரு பேரிழப்பை சந்தித்திருக்கிற அந்த குடும்பத்தை அவ்வளவு அவதூறு பரப்பி, அந்த அம்மாவை குறித்த அவதூறு பரப்பி என்னென்ன வேலையெல்லாம் நடந்துச்சு அந்த காலகட்டத்துல, அதெல்லாம் இவர் தானே செஞ்சாரு. அப்போ ஒரு கிரிமினல் வழக்கை திசை திருப்புகிற ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிற வேலையை சிலர் செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு நீதிபதி சொன்னது சரியா தப்பா? கரெக்டா சொல்லியிருக்காருல்ல. வழக்கு விசாரணை கோர்ட்ல நடக்குதுங்க, கோர்ட்ல தானே நடத்தணும். ஆனா சில பேரு மீடியாவில அந்த விசாரணை நடத்துறாங்க. அதுல நம்பர் ஒன்னு எங்க அண்ணன் தான். எந்த வழக்கா இருந்தாலும் எடுத்து அவர் பயங்கரமா வந்து விசாரணை நடத்திடுவாரு. எல்லாத்துக்கும் அவருக்கு சோர்ஸ் உண்டு, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கும். பட்டு பட்டுன்னு எடுத்து போட்டு நடத்துவாரு பாருங்க, எல்லாமே பேசுவாரு. அதுலயும் பல கிரிமினல் கேசஸ், அதுவும் இந்த சமூகத்துல பயங்கரமா பேசப்பட்ட கேஸ், இப்போ அஜித்குமார் கேஸ் மாதிரி, அதே போல இங்க அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவியினுடைய பாலியல் சுரண்டல், இது போன்ற வழக்குகள்ல என்ன நடக்குது? இந்த மீடியா ட்ரையல்ல இவங்க ஒரு விஷயத்தை கட்டமைச்சுக்கிட்டே போறாங்க. அரசு நேர்மையா செயல்பட்டா கூட அதை செயல்பட விடாம தடுத்துட்டு இவங்க ஒண்ணு கட்டமைக்கிறாங்க. மீடியா ட்ரையல்ல என்ன பண்றாங்க, இவங்க ஒரு கருத்தை சொல்லிட்டு யார் அந்த சார், இந்த வழக்கை விசாரிச்சதை நீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இருக்கிற குழு, அரசின் கண்காணிப்புல நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் அந்த எஸ்ஐடி குழு தான் வந்து பல ஆதாரங்களை எடுத்து ஆதாரபூர்வமா அங்க கொடுத்து அந்த வழக்க சீக்கிரமா முடிச்சு அவனுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறான் இல்லையா? அதுக்கே யார் இந்த சார், அந்த ட்ரையலை யார் உருவாக்குனா? மீடியாக்கள் உருவாக்குச்சு. அந்த வேலையில சவுக்கு சங்கர் போன்றவர்களுடைய வேலையும் அதிகமா இருந்துச்சு, நம்ம அதை மறுக்க முடியாது. இந்த வழக்குகளினுடைய முடிவுக்கே வராம அடுத்த அடி நீதிபதி அடிக்கிறாரு. ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு, அது முடிவுக்கே வந்திருக்காது. ஆனா அதை எப்படி கையாளணும் அப்படின்னு காவல்துறைக்கும் நீதிமன்றத்துக்கும் இவங்களே வந்து சொல்லி கொடுக்குறாங்க, கத்து கொடுக்குறாங்க. இப்படி எல்லாம் நடக்கலாம், இப்படி எல்லாம் செஞ்சிருக்கணும் நீதிமன்றம் அப்படின்னு நீதிமன்றத்துக்கே எப்படி கையாள வேண்டும் என்று ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது என்னங்க அப்படின்னு கேக்குறாரு. ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு, ட்ரையல்ல இருக்கு, அந்த வழக்கை எப்படி நீதிமன்றமும் இந்த காவல்துறையும் கையாளணும் இவங்களே வழிகாட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் செஞ்சா நல்லா போகணும்னு நீதிமன்றத்துக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிடறாங்க. என்ன நடக்குதுன்னு கேக்குறாரு நீதிபதி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வெளியே உட்கார்ந்து? நீதிபதிகளுக்கு அறிவுரை வழங்குறாங்க. நீதிபதி சரியில்லைங்க, அதெல்லாம் செஞ்சவர் தானே இவரு. ஏற்கனவே நீதிபதிகள் என்ன பண்றாங்கன்னு சொல்லி தானே சுயமோட்டாவா நீதிமன்றமே வழக்கெடுத்து உள்ள போட்டு அடிச்சது. அதுக்கு என்ன காரணம்? நீதிபதிகள்லாம் இந்த கொரோனா காலகட்டத்துல வீட்டுல இருந்து வேலை செய்யும் போது அழகான பெண்களை, அதுவும் விதம் இளம் விதவை பெண்களை தங்களுடைய பிஏவா வச்சுக்கிட்டு உதவியாளரா வச்சுக்கிட்டு பாலியலா சொரண்டாங்கன்னு சொன்னவர் தான் அந்த சவுக்கு சங்கர். இவரெல்லாம் பேசலாமா? அதை கேட்டுட்டு தான் கடுப்பாய் போய் அவர் மேல நீதிமன்றமே சுயமா அவர் மேல கேஸ போட்டு தூக்கி உள்ள போட்டது. அதுக்கப்புறம் ஒரு கேஸ்ல உள்ள போனார். அது என்ன கேஸ்? காவல்துறையில இருக்கிற பெண்கள்லாம் மேலதிகாரிகள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, மேலதிகாரியினுடைய பேரெல்லாம் ஒரு திருநங்கை நெஞ்சில பச்சை குத்திக்கிட்டாங்க, இது மாதிரியா பேசிக்கிட்டு இருந்தாரு. காவல்துறையினுடைய கடை நிலையில ஊழியம் பார்க்கிற, தொண்டு செய்கிற, வேலை செய்கிற பெண்களை குறித்து இழிவா பேசினாரு. அப்ப சாதாரண வீட்டு பிள்ளைங்க தான் போலீஸா வருதுங்க. அதுங்களை அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசிதான் மிதி வாங்கிட்டு உள்ள போய் உட்கார்ந்தாரு. இவர் தான் பேசுவாரு, பயங்கரமா பேசுவாரு. அதத்தான் வச்சு அடிச்சிருக்கு இன்னைக்கு நீதிமன்றம். ஆளுக்காள் எங்களுக்கு அட்வைஸ் பண்றதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுங்க. உங்க கட்டளைப்படியெல்லாம் நாங்க வேலை செய்ய முடியாது. உங்க சோழியை தான் அதை மட்டும் நீங்க பாருங்க. கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் சொல்ற இந்த அரசியல் சாசன சட்டம் பத்தொன்பதாவது பிரிவை நீங்க ரொம்ப மோசமா பயன்படுத்துறீங்க, ரொம்ப கேவலமா பயன்படுத்துறீங்க. கருத்து சுதந்திரன்ற பேர்ல எல்லாவற்றையும் திசை திருப்புகிற வேறொரு பிம்பத்தை உண்டாக்குகிற வேலையை நீங்க செய்யறீங்க. அதனால நீதிமன்றம் இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, முதல்ல இந்த சவுக்கு சங்கர் மேல என்னென்ன கிரிமினல் கேசஸ் இருக்கு, என்னென்ன கிரிமினல் கேசஸ் எல்லாம் முடியுது முடியிற தருவாயில இருக்கு, எதெல்லாம் ட்ரையல்ல இருக்கு, மொத்த லிஸ்ட் வர ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள என் டேபிளுக்கு வந்திருக்கணும். சவுக்கு சங்கருடைய மொத்த கேஸ் என் டேபிள்ல இருக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளர், டிஜிபி, கிரேட்டர் சென்னையினுடைய காவல் ஆணையர், இவங்க மூணு பேருக்கு உத்தரவு போட்டு ஒட்டுமொத்த சவுக்கு சங்கரினுடைய வழக்குகளையும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள எனக்கு சப்மிட் பண்ணுங்க, ஆவணங்களை சப்மிட் பண்ணுங்க, அவர் கேட்கிற கேள்விக்கான பதிலையும் சேர்த்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு கேஸ ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன நடந்திருக்கு நீதிமன்றத்துலனா, நீதிபதி தெளிவானவரா இருக்காரு. இந்த ஆளு உட்கார்ந்துகிட்டு நீ நான் வந்து பத்திரிகையாளர்ன்ற போர்வையில எல்லா வழக்குகளையும் திசை திருப்பி கொண்டும் எல்லா வழக்குகளையும் குண்டக்க மண்டக்கா பேசிக்கிட்டு நீதிமன்றத்துக்கு வழிகாட்டிக்கிட்டு எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு, நீதிமன்றத்துக்கு கட்டளை இருக்கு, நீங்களாம் ஒரு ஆளே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு புடிச்சு பொல பொலன்னு பொழந்து அடிச்சு துவைச்சு காய போட்டு கிளிப்ப மாட்டிருக்கு. இந்த தானா போய் வாண்டடா போய் வண்டியில ஏறி வாங்க போறதுன்னு இருக்குல்ல, அதுலதான் இப்ப சவுக்கு சங்கர் சிக்கி இருக்காரு. முதல்ல நம்ம அண்ணன் சீமானாரு, இந்த சீமாரு போய் சிக்கினார் இல்லையா, எல்லா வழக்குலையும் ஸ்குவாஷ் பண்ணிருங்க, தள்ளுபடி பண்ணிருங்க அப்படின்னு போய் அதெல்லாம் முடியாது தம்பி, அந்த பிள்ளையே வரலனாலும் இது ஒரு பாலியல் வல்லுறவு கேஸு அப்படிலாம் தள்ளுபடி பண்ணிட்டு உன் ஜோலியை பத்திலாம் போக முடியாதுன்னு நீதிமன்றம் முடிச்சுக்கிச்சு. அதே போல இன்னைக்கு போய் சிக்கினவர் சவுக்கு சங்கர், அவர்கிட்ட உட்கார வச்சு மொத்த கேஸையும் கொண்டு வா நான் பார்க்கணும்ன்றுச்சு நீதிமன்றம். இப்ப சிக்கி சீரழிகிறார் சவுக்கு. இந்த வாயில உருட்டுற குரூப் எல்லாம் வாண்டடா போய் சிக்குதுங்க பாரு, அதுதான் பாக்குறவே பரிதாபமா இருக்குங்க.